ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். நான் தான் எந்த சாவுக்கும் போக மாட்டேன்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் சாவுக்கு வரல சாவுக்கு வரலன்னு சமூக வலைத்தளத்தில் போட்டு வறுத்து சாவடிக்கிறீங்க? என் சாவுக்கே நான் போக மாட்டேன் தெரியுமில்ல, அது தெரிஞ்சா நீ ஏன் வீடியோ போட போற? உனக்கு ஹிஸ்டரி தெரியுமா? ஹிஸ்டரி சினிமா இண்டஸ்ட்ரியில் எவன் செத்தாலும் நான் அங்கே போகிறதில்ல. அரசியலில் பெரிய தலைகள் விழுந்தா தான் நான் அங்கே போவேன். நானும் அந்த கோட்டை தாண்டி அந்தாண்ட போக மாட்டேன், நீயும் கோட்டை தாண்டி இந்தாண்ட வரப்படாது, தெரியுதா? ஒரு நடிகனோ நடிகையோ செத்து போன பிறகு அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுறது எனக்கு பிடிக்காது. நான் பேசுறது செத்து போனவனுக்கு கேட்கவா போகுது? அப்புறம் எதுக்கு அங்கே வந்து பேசணும்? மனோபாலா யாருக்கிட்டையும் சொல்லிக்கொள்ளாமல் செத்து போனாரு, நான் என்ன அங்கே போய்கிட்டா இருந்தேன்? போண்டாமணி கூட பொட்டுன்னு போயிட்டாரு. நான் மாலையும் கையுமா அங்கே போய் நின்னேனா? மயில்சாமி எவ்வளோ பெரிய பரோபகாரி, அவர் இறந்தப்ப நான் அந்த பக்கமே தலை வச்சு படுக்கவே இல்லையே. அட என்ன உண்டு, ரெண்டாம் கலைவாணர் விவேக் செத்ததுக்கே நான் அங்கே போகலையே. கொரோனாவுக்கு பயந்து நான் அங்கே போகலைன்னு நீங்களா நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அது என்னுடைய தப்பா? அதுக்கு நானா பொறுப்பேற்க முடியும்? அல்வா வாசு இறந்ததுக்கு நான் போகாமல் அல்வா கொடுத்ததை யாருமே கண்டுக்கலையே. அப்பெல்லாம் நீங்கள் பேசாமல் இருந்துக்கிட்டு இப்போ வந்து என் மேலே சாடுறீங்களே. இன்னும் இருக்கு நிறைய சொல்கிறேன் கேளு. நெடுமுடி வேணு என்ற ஃபேமஸ் நடிகர் செத்தார், மலையாளத்தில் குணச்சித்திர நடிகர். நான் என்ன வேலை மெனக்கெட்டு அங்கே போய் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கவா செஞ்சேன்? இல்லையே. நான் விளம்பரத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன், விளம்பரம் தான் என்கிட்ட வர ஆசைப்படும். சரத்பாபுன்னு ஒரு குணச்சித்திர நடிகர் யார்கிட்டையும் சொல்லிக்கொள்ளாமல் செத்தாரு. அங்கே போய் கேமரா ஆன் என்று விளம்பரம் தேடவா செஞ்சேன்? கம்முன்னு வீட்டில் கிடக்கல. அப்பெல்லாம் பொங்காத சமூக வலைத்தளம் இப்போ ஏன் பொங்குது? ஏன் விஜய் ஆண்டனி மகள் மீரா இறந்ததுக்கு அங்கே போய் டிவியில் வர்ற மாதிரி நின்னேனா? விளம்பரம்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு எத்தனை முறையா உங்கள்கிட்ட சொல்கிறது? பழம்பெரும் நடிகர் உன்னிகிருஷ்ணன் நம்பூதிரி வயசாகி பழுத்து செத்தாரு. அப்பெல்லாம் கமந்தடிச்சு தானே படுத்துக்கிட்டு இருந்தேன், யாரும் என்னை வந்து கண்டுக்கலையே. நம்ம தோஸ்து பாண்டு கூட பட்டுன்னு தான் இறந்தாரு, பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தேன்.
உங்களை போல தரையில் விழுந்து புரண்டு அழுது சாதிச்சேனா? அழுது கதறேன்னா? சிங்கத்தை அதன் குகையிலே போய் அதன் உள்நாக்கை அறுத்துக்கிட்டு அதை சிதறடிச்சவன். சாவு வரும் போகும், அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லை. கேவி ஆனந்த், வெங்கட் சுபா கூட கொரோனால செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு மாலை போட நான் அங்கே போய் அந்த கொரோனா எனக்கும் வந்து நானும் அவரை மாதிரி கண்ணாடி பெட்டிக்குள்ளே படுத்து கிடக்க சொல்கிறீங்களா? அப்புறம் தமிழ் திரையுலகை யார் காப்பாற்றுவா? அதான் புத்திசாலித்தனமாக நான் அங்கே போகலை. நீங்களா என்ன வேணும் நினைச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? கைதி திரைப்படத்தில் நடித்து ஃபேமஸான அருண் அலெக்சாண்டர் கூட ஹார்ட் அட்டாக்ல அல்ப ஆயுசில் 2020 செத்து போயிட்டார். அப்போ யாராச்சும் நான் வந்திருக்கேனான்னு உத்து உத்து பார்த்தீங்களா? இதை மாதிரி பார்க்கலையே, என்ன தேடுறீங்களா? பெருந்தலைகள் கருணாநிதி, ஜெயலலிதா மாதிரி யாராச்சும் செத்து போனால் சொல்லி அனுப்புங்க. அப்போ டைம் இருந்தா வண்டி அனுப்புனா முடிஞ்சா வந்து எட்டி பார்த்துட்டு போகிறேன். அவ்வளவுதான் ஒரு மனுஷனால செய்ய முடியும். என்னை வச்சு மீம்ஸ் போடுறத உங்களால் நிறுத்த முடியுமா? அது முடியாது என்றால் என்னாலும் சாவுகளுக்கு வர முடியாது. தெரிஞ்சுதா? வரட்டா? jai hind.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அறிவிட்ட நாதாரிகளா, ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதாயா நீ என்ன பண்றேன்னா, சரி, நீ நான் சொல், அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது இல்லன்னா நான் என்ன சொல், டேய், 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 இருடா.